ஆகி போச்சு. இங்க அதுவும் இல்லை. அதே மாதிரி IOW அதுக்கு மேல என்ன செஞ்சிருக்காரு நான் சொல்றேன் கேளுங்க. LC number 61 Andipatti செக்ஷன்ல அடிவலாக்கி ஒன்று, அதுவும் 1/3/2025 கொடுத்துருக்கான். அவர் ஆண்டிப்பட்டி எஸ்எஸ்சி கிட்ட, ஐயா கொஞ்சம் அந்த வண்டி இருந்தா கொஞ்சம் கொடுங்கய்யா, அவருக்கு வண்டி இல்லையா கண்ணன் சாருக்கு, வண்டி இருந்தா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பார்த்து கொடுத்துறேன்னு சொல்றாரு, கொஞ்சம் கொடுங்கய்யா சொன்னா வண்டியே அவர் கொடுத்தாரு. இவரும் ஆள் அரேஞ்ச் பண்ணாரு. போன் போட்டு அவர் போன் பண்றாரு, என்னங்கண்ணே வண்டி வரல, எப்ப வர வரும்னா அதை கேட்க உட்காந்துருக்காரு. டீ வடையோட வரவங்களுக்கு டீ வடை வாங்கி கொடுத்தாவே நம்ம நல்லா வேலை பார்க்க வருவோம்ட்டு. லாஸ்ட்ல பார்த்தா 70க்கு போயிட்டாரு. என்னப்பா ஏடி அங்கதான்ப்பா போய் ரிட்டர்ன் அப்புறம் வந்துடான். ஏங்க ஏடின்னு அங்க பார்க்க சொன்னா அங்கதானே நீங்க வண்டி கேட்டு சொல்ல சொன்னீங்க, என்ன எதுக்கு கேட்க சொன்னீங்க? என்ன எதுக்கு கேட்க சொன்னீங்க? நான் கேட்டு அவர் ஒரு வாரமா சார் இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்கா சார், நாளைக்கு ப்ரோக்ராம் இருக்கா சார், சார் என்னைக்கு சார் வர சார், நாளைக்கு வந்துருமா சார், அனுப்பி விடுறேன் சார் சொல்லி அதையும் கொடுத்து கேட்டு விட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தான். வண்டி கொடுத்ததுக்கு அவர் 70க்கு அனுப்பி விட்டாரு. இன்ன வரைக்கும் அதுக்கு வண்டியை பார்த்தியும் அனுப்பல, அந்த குழாயையும் சரி பண்ணல. ஸ்டாலின் சார் என்னை கழுவி கழுவி ஊத்திட்டாரு. அந்த பகுதி செயலாளர், உதவி செயலாளர் என்னை இன்னும் பேசுன்னு இல்லை. நேற்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் சொல்றீங்க இல்லைங்க, அதுக்கு மேல இந்த இருக்க ஒரு 4 கிலோமீட்டர், இது கூட நீங்க தேனிக்கு போன சரி வண்டி வேணும், இந்த இருக்க ஒரு 2 கிலோமீட்டர் கூட வராது. LC number 6, அதுல பால் பாண்டின்றவர் வளர்க்கிறாரு. அவர் என்ன சொன்னாரு, வீடியோட துணைத் தலைவர், நம்ம டிஆர்ஓட துணைத் தலைவர், அவர் என்ன சொன்னாருன்னா, ஐயா இந்த மாதிரி சீலிங் வெடியுது, என்ன நைட்டு கூட டூட்டி பார்க்க முடியல, ஏதாவது கரண்ட்ல ஏதாவது அடிபட்டு போச்சுன்னா நான் என்னையா செய்யறதுன்னு கேட்டாரு. அதுக்கும் போன் போட்டு சொன்னேன், ஐயா இந்த மாதிரி இதாகுது, எலக்ட்ரிக்கல் ஏதாவது ஷாக் அடிச்சிச்சுன்னா என்ன செய்யறது, உள்ள வேற ஏடி சப்ளை எல்லாம் வச்சிருக்கீங்க, 25,000 வோல்ட், 25,000 வோல்ட் டிஸ்கனெக்ட் ஆனாலும் 3000 வோல்ட் வந்துகிட்டு இருக்கான், அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கரண்ட் லைன் ஏதாவது ஒன்று ஷார்ட் ஆகி உள்ள இருக்க செத்து போனேன்னா அவன் குடும்பத்துக்கு நானா போய் அழ முடியும்? வீடியோவோட எடுத்து அனுப்பி விட்டேன், இந்த அனுப்பி விட்டுறேன், இந்த நாளைக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொன்னவர் இது வரைக்கும் அதையும் செய்யல. அப்ப இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு நீங்களே பாத்துக்கங்க. நம்ம எம்ஜிசிசி கிட்ட சொன்னா ஒரு கோரிக்கை, அவரும் பாவம் நான் எல்லாம் செஞ்சு தரேன், அவரை என்ன மிரட்டினாங்களா என்ன செஞ்சாங்களா யார் என்ன சொன்னாங்களோ தெரியல. பாவம் ஒரு சேர் வாங்கி கொடுங்க சார், எல்லாரும் பாவம் உட்கார சேர் இல்ல, ஏதாவது பார்த்து அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார், நானும் செஞ்சு தரேன், என் அக்கௌண்ட்ல இருந்து கூட செஞ்சு தரேங்கன்னு. அவரை பார்க்கும்போது இப்ப அவங்களுக்கு கடவுளா தெரிஞ்சு, சரி செஞ்சு தரேன்ட்டாரப்பா வாங்க, எனக்கு என் வீட்டுக்கு நான் என்ன சேர் கேட்டேன், செஞ்சு தரேன்ட்டாரு. மறுபடியும் என்ன செஞ்சுட்டாங்க, அதை போய் மிரட்டி அதை செய்ய விடலை. 1/3/2025 இன்னைக்கு இல்லை, மொத்தம் 7 மாசம் ஆயிடுச்சு.
7 மாசமா அங்க இருக்க ஒரு தொழிலாளி ஒரு கரண்ட் இல்லாம இருக்கான். நம்மளும் எத்தனை தடவை ட்ராலி போட்டு போறோம்? நீங்க போறீங்க, ஏஎன் போறாரு, டிஎன் போறாரு, எஸ்எஸ்சி போறாரு, எல்லாருமே போறீங்க. அங்க இருக்க தொழிலாளிக்கு என்ன குறை இருக்குன்னு யாராவது கேட்டீங்களா? என்ன ஏதாவது என்னம்மா நடந்துகிட்டு இருக்கு, ஏதாவது விஷயம் இருக்கா, என்னம்மா என்ன பிரச்சனை, இங்க என்ன உனக்கு இருக்குன்னு சுத்தி அங்க ஃபுல்லா இது இருக்கு. ஒரு அவன் தங்குறதுக்கு ஒரு கரண்ட் கேட்டு 7 மாசமா அலையிறான். போய் எலக்ட்ரிக் எஸ்எஸ்சியை பார்த்து எலக்ட்ரிக் எஸ்எஸ்சி என்ன செஞ்சுட்டாரு, பில்டிங் கண்டமான பில்டிங் நீங்க உங்க எஸ்எஸ்சிட்ட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. எஸ்எஸ்சிட்ட வாங்கிட்டு போய் கொடுத்தா உங்க ஏடிஎன்ட்ட வாங்கிட்டு வாங்க, ஏடிஎன்ட்ட வாங்கிட்டு போய் கொடுத்தா ஏடிஇட்ட போய் கொடுத்து பேசின பிறகு அவரை சார் கான்ட்ராக்ட்ல நான் கேபிள போட்டு தரேன் பொறுங்க அப்படின்றாரு. அவர் சொல்லி 1/6/2025 அன்னைக்கு சொல்லிட்டாரு. எத்தனை மாசம் கழிச்சு? 3 மாசம் இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு மட்டும் 3 மாசம் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த போன 10 நாளைக்கு முன்னாடி ஏங்க கரண்ட் இல்லைங்க, என்னங்க இப்படி செய்றீங்க சார், ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன சொல்லலாம்? போன் அடிச்சாரு. அதுக்கு போட முடியாது சார். ஏங்க 230 சப்ளை தான், ஒரு சிங்கிள் பேஸ், ஒரு லைட்டு, வேற என்ன கேக்குறேன்? அவனுக்கு என்ன உள்ள ஹோம் தியேட்டர் போட்டு பாட்டு பாட்டு ஆடு இதுமா கேக்குறான்? அவனுக்கு ஒரு ஓய்வு டயத்துல கொஞ்ச நேரம் பார்க்க படுத்து உறங்குறதுக்கு, ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, டிராக்ல வெயில் ரெண்டு வேலை செய்யற எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு ஒரு நாள் வந்து நின்று பாருங்க, அவன் சொல்லுவான். ஒரு டிரான்ஸ்பர் போடுறதுல கரப்ஷன் நடக்குது. நான் சொல்லும் போது நாங்க போய் ஏங்க இந்த ஒரு 2 பேர்த்துக்கு திருப்புவனத்துல இருந்து திருப்பாச்சியத்துல இருந்து திருப்புவனம் டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏங்க போடலன்னு கேட்டா ஆள் இல்ல, ஆள் வந்தோடனே போடுறான் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப ஒரு 3 மாசத்துல ஒரு ஆளை திருப்பாச்சியத்துல இருந்து திருப்புவனத்துக்கு டிரான்ஸ்பர் போட்டு திருப்புவனத்துல இருக்கிறவங்கள மறுபடியும் திருப்பாச்சியத்துக்கு டிரான்ஸ்பர் போடுறீங்க. அது எப்படி? ஒரு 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 வருஷத்துக்குள்ள இத்தனை டிரான்ஸ்பர் வந்திருக்கு. நாங்க வந்து கேட்கும் போது அது செய்ய மாட்டான் அவர் சொல்றாங்க, சொல்லியிருக்காங்க, நீ குரூப்பை விட்டு லெப்ட் ஆகு, அப்புறம் தான் உனக்கு டிரான்ஸ்பர் போட வைப்பேன், இல்லைன்னா டிரான்ஸ்பர் போட வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. தொழிலாளிக்கு வேலை செய்யத்தே நம்ம தொழிற்சங்கம் இருக்கு. சும்மா மிரட்டுற தொழிலாளியை மிரட்டவோ உருட்டவோ அதுக்கு தொழிற்சங்கம் கிடையாது. எத்தனை நாள் தொழிலாளி வந்து உங்களை வந்து பக்கத்திலேயே உட்காந்துட்டு அவங்களை பயந்து ஐயா சாமின்னு பயந்துட்டு இருப்பாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு தெரியாத வரைக்கும் தான் எல்லாத்தையும் உருட்ட முடியும், மிரட்ட முடியும். அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா யாரையும் உருட்ட முடியாது, மிரட்ட முடியாது. ஆமா.